அதுக்கு ரொம்ப இசை வழங்குறது வந்து நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு செட்டிங், ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ணி கொடுத்த விஷாலுக்கு முதல்ல நன்றி. அண்ட் ஆஃப்டர் லாங் டைம் இதில் 5 பாடல்களும் ப்ராப்பர் பிளேபேக் சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. அது வந்து அதுக்கு நான் விஷால் தான் வந்து thank பண்ணுவேன். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி சாங் சிங்கர்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது யாரை பாட வைக்கலாம், அங்கே பாட வைக்கலாமா, அவங்களை பாட வைக்கலாமான்னு சொல்லும்போது, ஏன்னா எவ்வளவு நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு பிடிச்ச குரல்கள், நம்மளுக்கு வந்து விருப்பப்பட்டு நம்ம லூப்ல கேட்ட எத்தனையோ குரல்கள் திடீர்னு நம்ம ஸ்டாப் பிளாக் டமால் காணப்பட்டோம், அப்படியே அவங்க நம்மளை விட்டுட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு வந்து எப்பவுமே ரொம்ப இருந்துகிட்டே இருக்குது. அண்ட் இதில் I was very particular, எல்லா சாங்ஸும் ப்ராப்பர் பிளேபேக் சிங்கர்ஸ். அது வந்து புதுமுக சிங்கர்ஸாக இருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் சிங்கர்ஸாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். ஆனால் இசைக்காகன்னு ஒருத்தங்க சின்ன வயசுலேருந்து ஆயுதப்பட்டு தனக்காக வந்து தயார் பண்ணி என் மகளோ என் மகனோ என்னைக்காவது அவன் ஒரு பாட்டு பாடிட மாட்டானா, அவன் இசைக்காக வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கான், அவன் என்னைக்காவது ஒரு பாடல் பாடிட மாட்டான் அப்படின்னு ஏங்குற ஒரு புது நியூ கமராக இருக்கட்டும். அதே மாதிரி வெட்டரன்ஸ் இதில் வந்து சித்ராமா ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அண்ட் வந்து மருந்த புஷ்பம் குப்புசாமி ஐயா அவர்களாக இருக்கட்டும், அண்ட் கார்த்திகா இருக்கட்டும், ஸ்வேதா மோகனா இருக்கட்டும், மது பாலகிருஷ்ணனா இருக்கட்டும், ஹரிச்சரனா இருக்கட்டும், இவங்களுடைய குரல்கள் எல்லாமே நம்ம வெவ்வேறு பாடல்கள், வெவ்வேறு இசையமைப்பாளர்களுடைய இசையில் நம்ம கேட்டு ரசிச்சிருக்கோம். அவங்களை எல்லாரையும் இந்த திரைப்படத்துக்காக திருப்பி கொண்டு வந்ததுல எனக்கு அவ்வளவு சந்தோஷம். அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks Vishal. And இதில் லிரிசிஸ்ட் ஜெயரா அப்படின்ற ஒரு புது லிரிசிஸ்டும் இதில் அறிமுகமாயிருக்காரு. அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எளிமையான, நேரடியாக ஸ்ட்ரைட் டு ஹார்ட் அப்படி கனெக்ட் பண்ணக்கூடிய lyrics இன்னும் காலம் அப்படின்ற ஒரு காதல் பாடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்வேதா மோகன், அமுதவன் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு. இறை மது பாலகிருஷ்ணன் ஹரிச்சந்திரன் அவர்கள ராக்கி மௌலி அவர்கள் ஒளி பாடல் இது புஷ்பனம் குப்புசாமி அவர்களும் யாசின் நிசர்களும் பாடினார். இயக்குனர் Jey Key Chandra எழுதியிருக்காரு சார். அண்ட் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு அப்படின்ற ஒரு பாடல். இது மேக்னேஷ், தர்ஷினி குமார், தர்ஷகுமார் இந்த மூலியமா அறிமுகமாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் உனக்குள்ளே கடவுள் உண்டு அப்படின்ற ஒரு பாடல் இல்லை லெஜெண்டரி சிங்கர் சித்ராமா பாடியிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து ஒரு few months back was part of this Super Singer Junior season 10. அந்த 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 நிகழ்ச்சியோட ஒரு ஒன் ஆஃப் the panel ஜட்ஜாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அந்த நிகழ்ச்சி அப்போ நான் கண்டெடுத்த ஒரு 4 முத்துக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சாரா ஸ்ருதி, நஸ்ரீன், காயத்ரி ஆகிய அவங்க 4 பேரும் உடனே டக்குன்னு வந்துருங்க, மேடைக்கு வந்துருங்க. இந்த 4 பேருடைய பேரண்ட்ஸும் இங்கே வந்திருக்காங்க. I feel really happy. ரொம்ப ரொம்ப டேலண்டடான கிட்ஸ். இவங்க லெஜெண்டரி சித்ராமாவோட சேர்ந்து பாடினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுவும் பாடலான உணவு கடவுள் அப்படின்னு ஆரம்பிக்கிற ரொம்ப பாசிட்டிவாக ஒரு கொடுக்குற ஒரு பாட்டு. குழந்தைங்களுடைய சந்தோஷம்.
அண்ட் ஜெயரா அறிமுகம் ஜெயரா அவர்கள், சாரா சுத்தி, நஸ்ரீன் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு டேலண்ட் ஃபைண்ட். எப்போவுமே நான் ஒரு புது குரல் பார்த்துட்டு இவங்க யார் எங்கே இருக்காங்க அப்படின்னு நான் வந்து நம்ம சோஷியல் மீடியா தான் அதில் தான் வந்து நான் கேட்பேன். அது நீங்கள் மக்கள் எல்லாருமே ரொம்ப பேரன்புடன் அது ஒவ்வொருத்தரும் அது யாராக இருந்தாலும் அது எந்த நம்ம தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்க உடனே ஒரு 5-10 நிமிஷத்தில் அவங்களுடைய நம்பர் எனக்கு வந்து நீங்கள் உடனே எனக்கு கொடுத்துடுறீங்க. ஸோ அப்படி நான் வந்து ஒரு பார்த்த ஒரு சிங்கர் ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், தர்ஷினி ராஜ்குமார் அப்படின்ற ஒரு சிங்கர். ஒரு சின்ன கிராமத்தில் அம்மனப்பாக்கம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் இருந்து அந்த பொண்ணு வந்து பாடி, என்ன அது ரொம்ப பிரமாதமாக இருக்கு இந்த குரல், இது யார் எங்கன்னு ஆன்லைனில் கேட்க போய் ஒரு 10 நிமிஷத்தில் நம்பர் வந்து அவங்கள்ட்ட நான் பேசினேன். பேசி அவங்க அப்பா வந்து பம்பை இசைக்கருவி வாசிக்கக்கூடிய ஒரு இசைக்கலைஞர், சின்ன வயசுலேருந்து அவர் வாசிச்சுட்டு இருக்கிற ஒரு இசைக்கலைஞர். அவரோட சின்ன பொண்ணு ரொம்ப அழகாக ஒரு பாடல் வந்து இந்த ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதம் அப்படின்ற ஒரு பாடல் மேக்னா சுமேஷோட சேர்ந்து அவர் வந்து பாடியிருக்காங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஜீ தமிழில் சரிகமபா நிகழ்ச்சியில் இந்த பெண் வந்து பங்கேற்று அந்த அவ இருக்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ் வசதி வந்து கிடையாது. அப்படி இருந்த அந்த நிகழ்ச்சியில வந்து தான் ஊருக்காக பேசி அங்கே இருக்கிற அவங்க ஊர்ல இருந்து அவங்க ஸ்கூலுக்கு வந்து தினந்தோறும் போயிட்டு வர்றதுக்கு உண்டான அந்த ஊருக்கே பஸ் கிடையாது. இந்த பஸ் கிடைச்சதுன்னா அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அத்தனை கிலோமீட்டர் நடந்து தான் போகணும் அந்த ஊர் பிள்ளைகள்லாம். ஸோ அவ அந்த நிகழ்ச்சியில வந்து பேசி அந்த ஊருக்காக பேசி இப்போ அந்த ஊருக்கு வந்து பஸ் விடுறாங்க. ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்த தர்ஷினி ராஜ்குமார் ஐயா, உங்களுடைய மகள் பாடகி ஆயிட்டார்.
இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு விஷாலுக்கு ரொம்ப நன்றி. முதல்ல கதை சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி தயக்கத்தோடு உட்காந்துட்டே இருந்தார். எனக்கு புரியல அந்த தயக்கம் ஏன்னு. இல்லை, நீங்கள் எப்போ ஷூட்டிங் விஷால் சொல்லுங்கள், நான் எத்தனை நாள் வரும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேங்க. சரி, நடிக்கிறீங்களா அப்படின்னாரு. அதுதான் நான் சொன்னீங்க நடிக்கிறேன் அப்படின்னா அவருக்கு நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிடணும்னு அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. இது மாதிரியான ரோல் கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். ஏன்னா நம்ம நடிக்க மாட்டோம்னு நினச்சிக்கிட்டே நம்மளுக்கு சொல்லவே மாட்டாங்க நமக்கு.
தயாரிப்பாளர்களுக்கு கொஞ்சம் சின்ன டவுட் இருந்தது. நான் வர வழியில என்னுடைய கார் வந்து பஞ்சர் ஆகி ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் இங்கே வந்து சேர்ந்தேன். அவ்வளவு முக்கியத்துவம் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு. முதல்ல இந்த பாம் படத்தை பற்றி என்ன பேசுறது அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சேன். ட்ரைலர் பார்த்த உடனே இது எப்படி பேசுறது, என்ன பேசுனா அது சரியா இருக்கும், இல்லை என்ன பேசாமல் இருக்கணும், அது எவ்வளோ பூடகமாக பேசுறது அப்படின்னு தெரியல. அதனால வாயு பகவான் முதல்ல இந்த பாம்னு ஒரு டைட்டில் நான் நினைச்சேன், ஏதோ ஒரு பாம் கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது போல இருக்கு. கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டை வச்சுக்கிட்டு ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படம் பண்ணி தேசிய விருதுலாம் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த ட்ரெய்லரை பார்க்கறதுக்கு முன்னாடி இருந்தது. அப்புறம் இந்த மாதிரியான ஒரு டைட்டிலை செலக்ட் பண்ணணும்னா அந்த டைரக்டர் விஷால் வெங்கட் வந்து பெரிய, அவர் மிகப்பெரிய குசுமனா இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டைட்டிலை செலக்ட் பண்ண முடியும். இந்த படத்தை தயாரிக்கணும்னா அந்த தயாரிப்பாளர் எவ்வளவு, அவர் சுகுமார் பாலகிருஷ்ணன், அவர் எப்பவுமே வேஷ்டி சட்டையில இருப்பார். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. நான் சொல்றேன், அவர் ஏதோ உப்பு சத்தியாகிரகத்துக்கு போற மாதிரியே தான் இருப்பார் எப்பவுமே. நான் அவரை பத்தி அப்புறம் பின்னாடி பேசலாம். இதை நிறைய பின்னாடி பேசலாம்னே வர வேண்டியதா இருக்குது. அந்த மாதிரியே ஒரு டைட்டில் வச்சிருக்காரு. ஆக்சுவலா நான் ஒரு இங்கிலீஷ் படம், ஹிஸ்டரி ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒரு படம், அந்த படத்துல கிங் ஆஃப் குசும்பன் ஒருத்தன் இருப்பான். அதை பார்த்தேன் முத முதல்ல வந்து ஒரு இங்கிலீஷ் படத்துல குசும்பன் வந்து நான் அதில் தான் பார்த்தேன். அந்த கிங் வந்து எப்பவுமே அப்படிதான் இருப்பாரு. ஆனா தமிழ் படத்துல இப்படி கொண்டு வர முடியுதா? அதே மாதிரி பிங்க் பேந்தர்னு ஒரு படம், அந்த படத்துல ஸ்டீவ் மார்டின் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு, டி இமான் சாரோடைய ரெக்கார்டிங் தேட்டர் மாதிரி ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு போய் ஒரு ரூம் தனியா இருக்கும். ஆனா அந்த ரூம் வந்து தனியா இருக்குன்னு அவர் நினைச்சுக்கிட்டு அந்த ரூம்குள்ள போயிட்டு ரகசிய ரெக்கார்டிங் தேட்டர்னு அவருக்கு தெரியாது. 5.1 ஸ்டீரியோல வந்து அந்த சத்தம் வெளியில வந்துடும். இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இது தமிழ் படத்துல பண்ற தைரியம் வந்து எப்படி ஒருத்தருக்கு இருக்கும்ன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சில நேரத்துல நம்ம வண்டி கார்ல வந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு செஞ்சாங்கன்னு தெரியாது, நம்ம மெதுவா கண்ணாடி அப்படியே இறக்குவோம். ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் வந்து சினிமால சொல்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா முழு படம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் இந்த படத்துல வந்து நிறைய அன்பு தான் டீல் பண்ணியிருக்காங்க.